நம்ம தமிழகத்துக்கு என்ன மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து நீங்க கணிச்சிருக்கீங்க சார்?
தமிழகமுங்க இனிமேல் வறட்சி அதிகரிக்கும். வறட்சி வந்து ரெண்டாயிரத்தி நாற்பதுக்குள் உச்சக்கட்ட வறட்சிக்கு போகும். திருவண்ணாமலை, பெரம்பலூர், அரியலூர், ராமநாதபுரம், சிவகங்கை இந்த மாவட்டங்களில் அறவே குடிநீர் இருக்காது.
குடிகள் குடித்தண்ணீர்.
குடிநீர் இருக்காது, அவ்வளவு பஞ்சம் வரும். எல்லா வழியிலுமே பூமி இன்னைக்கு ஆபத்து நிலை, பேரிடர் நிலைக்கு தான் வந்திருக்கு. இந்த பேரிடர் நிலையை வந்து உலகளாவிய ஐநா சபையை சொல்லிடுச்சு, இனி இனிமே இந்த நூற்றாண்டு பேரிடர் நூற்றாண்டு.
இப்போ நீங்க இத சொல்லும்போது நோய் தொற்று எந்த அளவுக்கு சார் பாதிக்கும்?
ஐயோ, இதில் நோய் தொற்று தான் நான் மறந்துட்டேன் உங்களுக்கு சொல்ல. அதாவது
ஆ சென்னைக்கு வந்து நீங்க ஆல்ரெடி சொன்னீங்க tsunami மட்டும் தான் ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னுட்டுன்னு. ஸோ இப்போ வரப்போற வரக்கூடிய நாட்கள்ல நீங்க சொன்னீங்க வறட்சிகள் ஜாஸ்தி இருக்கும் அப்படின்னு. திருப்பியும் tsunami அட்டாக் ஏதாவது இருக்குமா சார் சென்னைக்கு?
நிலநடுக்கம் உங்களுக்கு எல்லை இப்போ எல்லை கோடு வந்து நம்ம கடலில் தான் இருக்குது. நம்மளுடைய சென்னைக்கு எல்லை கோடுகள் வந்து கிழக்கே இருக்குது.
இதுல இருக்குன்னு நீங்க சொன்னீங்க சார். ஆமா சொல்லிட்டீங்க.
பர்மாவுக்கு நேராக கிழக்கே வந்து வங்கக்கடலில் போகுது.
ஆமா. ஏழு புள்ளி ஏழு தான் வந்து கடைசியான ஒரு ரெக்டரா சார்? அதுக்கு மேல நில நில அதிர்வுகள்
அதுக்கு மேலே எட்டுலாம் வந்துச்சுன்னா நீங்கள் ஒரு வழியாக அது முடிஞ்சிடும் கதை. அதுக்கு மேலே நீங்கள் உயிர் வாழ முடியாது யாரும். ஒம்போதெல்லாம் போச்சுன்னா அந்த பகுதி ஃபுல்லாகவே அழிஞ்சிரும், அந்த நாடே அழியும்.
இப்ப எல்லாமே நைட் டைம்ல தான் நடந்திருக்கு அப்படின்னு.
ம்
ஏன் சார் அது நைட் டைமா நடக்குது?
அது இன்ன வரலும் நைட் டைமில் வந்திருக்குங்க. அதுக்கு என்னன்னு நமக்கு இன்னும் பஞ்சாங்கம் கிடையாது.
அடுத்த தலைமுறைக்கு நீங்க என்ன சார் சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
இயற்கையோடு வாழுங்கள். அதான் எல்லா உலகமே இப்போ தான் சொல்லுது, இயற்கையை சேர்ந்து வாழுங்கள், குறைந்த எரிசக்தி, நீர்நிலைகளை பாதுகாத்தல்.
சார் தனுஷ்கோடின்ற ஒரு ஊர் இருந்தது. அது வந்து அழிஞ்சது.
ஆமாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் தனுஷ்கோடி அழிஞ்சிருச்சுமா.
தண்ணி
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் கண் முன்னாடி என்னுடைய வயதிலே அழிந்த ஊர் அது.
அழிஞ்சது.
நாங்கள்லாம் சின்ன வயதில் இருக்கும்போது ரேடியோ போட்டு தனுஷ்கோடி அழிந்து விட்டது, சேது அந்த ரா தனுஷ்கோடி எக்ஸ்பிரஸ் வந்து மூழ்கி விட்டது கடலில், எங்கே எங்கன்னு கண்டுபிடிக்க முடியவில்லை. அதெல்லாம் வரலாறு.
சார் இப்போ நீங்க அடுத்ததான் இந்த தமிழ் இப்போ எல்லா இதையும் விட்டு நம்ம தமிழகத்துக்கு என்ன மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து நீங்க கணிச்சிருக்கீங்க சார்?
தமிழகமுங்க இனிமேல் வறட்சி அதிகரிக்கும். வறட்சி வந்து ரெண்டாயிரத்தி நாற்பதுக்குள் உச்சக்கட்ட வறட்சிக்கு போகும். நீர்நிலைகளில் வந்து குடிக்க தண்ணீர் ஆபத்தான பகுதிகள் வந்து திருவண்ணாமலை, பெரம்பலூர், அரியலூர், ராமநாதபுரம், சிவகங்கை இந்த மாவட்டங்களில் அறவே குடிநீர் இருக்காது.
குடிகள் குடித்தண்ணீர்.
குடிநீர் இருக்காது, அவ்வளவு பஞ்சம் வரும். இதை வந்து அரசு உணரணும், தனி மக்கள், கிராம மக்கள்லாம் உணரணும். நம்ம அந்த காலத்தில் வந்து நம்ம நம்ம வந்து விவசாயங்களை ஆரம்பித்த உடனே விவசாயத்துக்கு முருகர் தான், முருகப்பெருமான் தான் சொல்லி கொடுத்தாரு, அவர் தான் மருத நில மன்னர்மாங்க. விவசாயம்லாம் வந்த பிற்பாடு நீர்நிலைகளை காப்பாற்றுன்னு ஊர் ஊருக்கு ஏரி கட்டினாங்க.
ஏரி கட்டி எல்லா இடத்துலையும் ஏரி தண்ணீரை மறைத்து மறித்து அங்கங்கே விவசாயங்கள் எல்லாமே பண்ணுறதுக்கு வருடம் பூரா அவங்களுக்கு நீர் கிடைக்கிறதுக்கும் ஏதுவாக செஞ்சுக்கிட்டாங்க.
ம்.
அந்த ஏதுவெல்லாம் இப்போ நம்ம யாரும் செய்யலை.
ம்.
அரசாங்கத்துக்கு மேலேயே சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அரசாங்கம் இதுக்கு மேலே செய்ய முடியாது. வானி வானிலை பொய்க்குது. அப்படியே பெய்ந்தாலும் உங்களுக்கு நான் சொன்ன அறுபத்தஞ்சு நாள் மழை வந்து அஞ்சு நாளில் அடிச்சிருது. அந்த அஞ்சு நாள் மழையை பிடிச்சி வைக்க முடியாது, கண்டிப்பாக கடலுக்கு போயிடும்.
கண்டிப்பா சார். ம்.
ஆக பேராபத்துகள் கூடி கூடி வரும். ஒரு பக்கம் வந்து வறட்சி, ஒரு பக்கம் வந்து அப்படியே இல்லைனாலும் அதிக மழையினால் வந்து டெல்டா மாகாணத்துக்கெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக வந்து வெள்ளப்பகுதி வெள்ளப்பகுதி பெரிய தாக்குதல், நீர்நிலைகள் தாக்கப்படும். அப்படி இல்லை, இது ரெண்டு இல்லைனாலும் ச உங்களுக்கு சைக்ளோன் அல்லது புயல் புயல் நிறமாக அந்த உங்களுக்கு கடலோர பகுதியெல்லாம் பாதிப்பு வரும். எல்லா வழியிலையுமே பூமி இன்னைக்கு ஆபத்து நிலை, பேரிடர் நிலைக்கு தான் வந்திருக்கு. இந்த பேரிடர் நிலையை வந்து உலகளாவிய ஐநா சபையை சொல்லிடுச்சு, இனி இனிமே இந்த நூற்றாண்டு பேரிடர் நூற்றாண்டு. இந்த பேரிடர் வந்து காப்பாற்றி கொள்ள வேண்டும் என்றால் ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு மாநிலமும் ஒவ்வொரு மக்களும், இப்போ பர்மாவில் நடந்ததுன்னா பர்மா நமக்கு நடந்தது, துருக்கியில் நடந்ததுன்னா நம்ம வீட்டில் தான் நடந்துருச்சு அப்படின்னு எல்லா உலகளாவிய நாடுகளும் இப்போ வந்து உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒரு சென்டாய் அக்ரிமெண்ட்னு ஒரு ஜப்பானில் உள்ள நகரத்தில் ஒற்று ஒற்று உடன்படிக்கைக்கு வந்துட்டோம்.
ம். ம்.
இப்போ எல்லாரும் இப்போ பர்மாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உலக நாடுகள்லாம் போய் உதவி செய்ய போயிடுச்சு.
ஓகே.
ஆனால் என்ன எவ்வளவு உதவி செய்தாலும் அந்த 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 சாதாரண நிலை அடைதல், அதாவது நார்மல்சிக்கு வர்றோங்கிறீங்களா, அது சொல்ல முடியாது.
ம். ம்.
இன்னும் வந்து பர்மாவை பொறுத்தவரையிலும் இன்னும் பத்து ஆண்டுகள் ஆகும். பர்மா இந்த பாதிப்பிலிருந்து வெளிவரத்துக்கு பொருளாதார ரீதியாக இழந்த இழப்புகள்லாம் போகிறதுக்கு, அந்த மன ரீதியான வியாதிகள் நிறைய பேருக்கு வந்து அந்த பூகம்பத்தில் பாதிச்சு உயிரோடு இருக்கான் பாருங்க, அவங்களுக்கு மனவியாதி நிறையா இருக்கும்.
அது
திடீர்னு ஒரு பட்டாசு சத்தம் வந்தால் கூட ஐயோ ஐயோன்னு அலறி வெளியே ஓடியாருவாங்க.
பயப்ப மன உளைச்சலுக்கு ஆ
மன உளைச்சல்லாம் நிறையா இருக்கும். இன்னும் ஒரு மன உளைச்சல் இந்த பீதிகள்லேருந்து அந்த நாடு மு முன்னுக்கு வர்றதுக்கு இன்னும் ஒரு மூன்று ஆண்டுகள் ஆகும். பொருளாதார ரீதியாக, கட்டுமான பகுதி ரீதியாக, மற்றபடி என்ன உங்களுக்கு மின்சாரத்திலிருந்து மற்ற எல்லா உபகரணம் எல்லா உங்களுக்கு கட்டுமானம் எல்லாம் சொல்கிற அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அந்த அந்த அதனுடைய அவ்வளவும் நம்ம அடிப்படை அம்சங்களெல்லாம் அந்த நகரத்துக்கோ அந்த கிராமத்துக்கோ திருப்பி கொண்டு போய் அதே மாதிரி கொண்டு வரணும்னா இன்னும் பத்து ஆண்டுகள் ஆகும்.
ஆமா சார். இந்த மாரியான ஒரு ரெக்கவரி ஸ்டேஜ் அப்படின்றது வந்து ரொம்ப ஈஸியா நடந்துராது.
ரெக்கவரிங்கிறதுங்க பெரிய பெரிய பேசும்போது ரெக்கவரின்னு அருமையாக சொல்லிடுறோம். அதை வந்து தளத்தில் கொண்டு போய் சேர்ப்பது மிகவும் கடினம்.
இத்தனைக்கும் எல்லா நாடுகளும் உதவி பண்ணா கூட அது மாரியான ஒரு விஷயங்க.
எவ்வளவு நீங்கள் உதவி செய்தாலும் நீங்கள் வந்து நான் இழந்த பொருளையோ, நான் இழந்த விவசாயத்தையோ, நான் இழந்த ஒரு நிலத்தையோ, நான் இழந்த நான் இழந்த ஒரு கேணியையோ யார் வந்து உடனே கொடுப்பாங்க? நான் ஒரு விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நாலு ஏக்கர், அதுவும் போச்சு, என் கேணி அப்படியே தோந்துருச்சு, அந்த கேணியெல்லாம் யார் வெட்டி கொடுப்பா? ஒவ்வொரு விவசாயிக்கும் கேணி வெட்டி கொடுக்க முடியுமா உலக நாடுகள்? அவங்க வந்து அன்றாட தேவைக்கான உணவு பரிமாறங்கள், தண்ணீர், குடிக்க தண்ணீர், தேவையான மருத்துவ வசதி தான் செய்வாங்க.
இப்போ நீங்க இத சொல்லும்போது நோய் தொற்று எந்த அளவுக்கு சார் பாதிக்கும்?
ஐயோ, இதில் நோய் தொற்று தான் நான் மறந்துட்டேன் உங்களுக்கு சொல்ல. அதாவது பிணங்களை அகற்றுறதுக்கு முன்னாடி அதில் வந்து எபிடமிக் டிசீஸ்னு உங்களுக்கு தொற்று நோய் பரவுதல் கூடுதலாக இருக்கும். முதல் தொற்று நோய் வந்து காலரா வரும்.
Cholera sir.
Cholera வரும். காலரா வந்தால் நீட்டு வயிறு வயிற்றில் நீர்ப்போக்கு ஓடி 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 ஒரு காலரா அட்டாக் ஆச்சுன்னா ஒரு இரண்டரை மணி நேரத்தில் இறந்துருவாங்க. அதுக்குள்ளே போய் தப்பிச்சு உங்களுக்கு எல்லாத்துக்கும் நீர் சத்துலாம் கொடுத்தாதான். ஏன்னா அது டீஹைட்ரேஷன் தான்.
ஆமா சார்.
அதாவது வந்து காலராங்கிறது வேற ஒன்றும் நோய் இல்லை.
ம்.
அந்த பாக்டீரியா தாக்குனா நீர் சத்தை கப் வயிற்றுலேருந்து அப்படியே உறிஞ்சி தள்ளிட்டு டைரியாக ஓட்டிடும்.
ஓகே.
ஆக உடம்பு ஃபுல்லாக நீர் சத்து போயிடுச்சுன்னா அப்படியே நரம்பியல் பாதிக்கும், மூளை பாதிக்கும், அப்புறம் ஹார்ட் நின்றுடும். இதான் உங்களுக்கு இயற்கை அதுக்கு டைரியாவுக்கு.
ஓகே.
ஆக காலரா வரும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து மஸ்கிட்டோ நாடு பர்மா மாதிரி இந்தியா மாதிரி உள்ள மலேரியா கூட இருக்கும். ஏன்னா பிணங்கள்லாம் இருக்குல்ல, கொசுக்கள் வந்து ஈ ஈ கொசுக்கள்லாம் வந்து மலேரியா கூட இருக்கும். ஈலாம் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து உணவுப் பொருள்லாம் போய் அங்கங்கே போய் தாவி தொற்று நோய்களை பறக்கும் பரவும்.
ஓ!
உணவுப் பொருள்லாம் வந்து உங்கள் ஒரு தொற்று நோய் ஒரு கெட்ட பொருள் இருந்தால் அதில் உட்கார்ந்த ஈ வந்து நமக்கு தெரியாது. அது வந்து நல்ல சாப்பாட்டில் கொண்டு போய் உட்காரும். அப்போ உங்களுக்கு இந்த மாதிரி தொற்று நோய்கள் நிறையா இருக்கும். அதுக்கு வந்து உங்களுக்கு உலக செஞ்சிலுவை சங்கம்லாம் உங்களுக்கு பயங்கரமான ஒரு உதவிகளை செய்கிறாங்க.
ம்.
எப்படி இருந்தாலுங்க ஒரு அந்த தற்காலிக ஒரு அசௌகரியம் இருக்குது பாருங்கள், அது நீடிக்கும். அது எப்படி இருந்தாலும் உங்களுக்கு எல்லாரையும் தேற்றி வரும் பொழுது இன்னும் ஒரு பதினஞ்சு நாட்கள் இருபது நாட்கள் ஆகும். அந்த இருபது நாட்களுக்குள்ள உயிர் பலி, அதுக்குண்டான மன உளைச்சல், சேதாரம் எதிர்காலத்தில் இன்னுமே கூட தான் இருக்கும்.
திருப்பியும் அது ஒரு
இனி எந்த நாட்டிலையும் இது வரும். எல்லாரும் வந்து ஒரு ஒருங்கிணைந்த மேலாண்மை, ஒருங்கிணைந்த எல்லாரும் ஒன்று சேரணும்.
<chuckles> சார், இது வந்து ஒரு அபத்தமான கேள்வியா கூட இருக்கலாம்.
அதான் பண்ணணும்.
பட் அ சென்னைக்கு வந்து நீங்க ஆல்ரெடி சொன்னீங்க, tsunami மட்டும் தான் ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னுட்டுன்னு. ஸோ இப்போ வரப்போற வரக்கூடிய நாட்கள்ல நீங்க சொன்னீங்க வறட்சிகள் ஜாஸ்தி இருக்கும் அப்படின்னு. திருப்பியும் tsunami அட்டாக் ஏதாவது இருக்குமா சார் சென்னைக்கு?
நிலநடுக்கம் உங்களுக்கு எல்லை இப்போ எல்லைக்கோடு வந்து நம்ம கடலில் தான் இருக்குது. நம்மளுடைய சென்னைக்கு எல்லைக்கோடுகள் வந்து கிழக்கே இருக்குது.
இதுல இருக்குன்னு நீங்க சொன்னீங்க சார். ஆமா சொல்ட்டீங்க.
பர்மாவுக்கு நேராக கிழக்கே வந்து வங்கக்கடலில் போகுது.
ஆமா.
அங்கே ஒருவேளை tsunami அடிச்சதுன்னா ஜாவா சுமத்ராவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில வந்து அது போகுது. இங்கே அடித்தா ஜாவா சுமத்ராவும் அவுட்டு, இந்த பக்கம் இந்தியாவும் அவுட்டு, தென்ன தென் மாநிலங்களும் அவுட்டு.
இந்தியாவே <clears throat>
ஆக நீங்கள் இதெல்லாம் வந்து கணக்கில் தொ சொல்ல முடியாது. ஆனால் ஒரு எச்சரிக்கை பாதை, நம்ம அந்த எல்லைகளை பொறுத்து எச்சரிக்கலாம். இந்த எல்லையெல்லாம் இருக்குது, நமக்கு எந்த நேரமும் பேரிடர்கள் நகரம். இன்றைக்கி என்னன்னு கேட்டிங்கன்னா பேரிடர்களும் இயற்கை சீற்றங்களும் என்றைக்கும் உங்களுக்கு சொல்லிட்டு வராது இனிமே.
இனிமே.
ஏன்னா வானமண்டலத்தை அவ்வளோ நம்ம மாற்றிட்டோம். அது ஒரு பெரிய விஞ்ஞானம்.
ம்.
அதில் இப்போ நம்ம போனோம்னா அது மணிக்கணக்கில் ஆகும். ஆக வானமண்டலத்தை மாற்றிட்டோம். வானமண்டலம் மாறினதுனால கடலுடைய கடலினுடைய தன்மையும் மாறிடுச்சு. வானமண்டலமும் கடலும் மாறினதுனால அது பூமியை தான் அடிக்கும்.
இந்தோனேஷியால அடிக்கடி இந்த வந்து இந்த வால்கனோ, இந்த லாவா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் இது பண்றோம். அந்த ஜனங்கள் அதுக்கு வந்து பழகியிருக்காங்கல்ல சார்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கும் அந்த tsunami அட்டாக்ன்றது, tsunami ஒரு பக்கம்
இல்லைங்க, tsunami க்கு இல்லை, இது எரிமலைகள்ங்கிறது, அந்த எரிமலை பகுதிங்கிறது என்றைக்கும் பர்மனன்ட். அந்த மலையில் வந்து அந்த துவாரங்கள் இருக்கும், எப்போ வேணாலும் அதில் குழம்புகள் வரும், எப்போ வேணாலும் குழம்புகள் வரும்.
எப்ப வேணாலும் வருமா சார்? இல்ல இந்த டைம் தான் அப்படின்றது கிடையாது.
அதை உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியாது. அதுவும் வந்து இதே மாதிரி தான், கீழே அடியில் உள்ள குழம்புகள் ரசாயன மாற்றத்தில் எப்போ குழம்பு வந்து அது என்னன்னா கொதி நிலையில் வந்து அப்படியே ஆறு மாதிரி ஓடுமே. வல்கானங்கிறது உங்களுக்கு ஆர்டினரியாக சொல்கிறோம், அது வந்து ஆறில் வந்து கொதி நிலையில் குழம்பு மாதிரி ஓடும் அந்த குழம்பு. அது வந்து உங்களுக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் டிகிரி மேலே நம்ம மேலே போகும்போது கிட்ட போக முடியாது யாரும்.
அது பக்கத்துலலாம் ஊர்ல எல்லாம் மக்களும் இருக்காங்கல்ல சார்.
அவ்வளோ அழி தப்பிச்சு. அதான் உங்களுக்கு எரிமலை வெடிக்க போது தப்பிச்சிருங்கன்னு நம்மெல்லாம் சொன்ன உடனே முன்னெச்சரிக்கையில் எடுத்துடுறாங்க. ஒரு அங்கே ஒரு குரங்கு இருக்குது, இல்லைன்னா ஒரு பாம்பு பல்லி இருக்குது, அதுங்களாம் எதான் சொல்லுவோம் அப்படியே
எத்தனை வருஷத்துக்கு ஒரு வாட்டி சார் அந்த மா அந்த மாதிரி இது வரும்ன்றதை நீங்க கணிக்க முடியாது இல்ல சார்?
அதெல்லாம் இப்போ அதெல்லாம் நீங்கள் கணக்கிடவே முடியாதுங்க. வல்கனோ எப்போ வருதோ உங்களுக்கு உடனடியாக வந்து வல்கனோ வருதுன்னு கொஞ்சம் ஒரு த்ரீ ஹவர்ஸ்க்கு முன்னாடியெல்லாம் கண்டுபிடிச்சிடலாம். வல்கனோ வரும், ஆமாம், அந்த அளவுக்கு வரும்.
த்ரீ ஹவர்ஸ் முன்னாடி
அப்போ வல்கனோவுக்கு நம்ம எல்லாம் உடனடியாக எல்லாம் முன்னெச்சரிக்கையில் தான் ஓடணும். tsunami அதே மாதிரி தான், உங்களுக்கு ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் சொல்ல முடியும், ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி.
எப்படி சார் அது நீங்க கணிப்பீங்க? அதை ஏதாவது சொல்ல முடியுமா சார்?
அது இல்லை, இப்போ இல்லாமல் ஃப்ளோட்டிங் எல்லாம் ஃப்ளோட்டிங் சென்சார்ஸ் வச்சுருக்காங்க ஓஷனில்.
Okay sir.
அந்த மாதிரி அதிர்வுகள் கடலில் வந்துச்சுன்னா அந்த சென்சார்ஸ் வந்து நிலப்பரப்பில் உள்ள ஸ்டேஷனுக்கு வானிலை மண்டலத்துக்கு தெரிவிச்சிடும்.
உங்களுக்கு அந்த பிளிங்க்.
டக்குன்னு அந்த பிபி அந்த அலர்ட் வந்த உடனே இங்கே நம்ம எல்லாருக்கும் அலர்ட் பண்ணுவோம். அப்புறம் நீங்கள் அதான் அதான் வந்து உங்களுக்கு அரசாங்கம் அரசாங்கங்கிறதுங்க இருபத்தி நாலு நேரம் இந்த பணிகளுக்கெல்லாம் ஆட்கள் இருக்காங்க.
ஓகே சார். ம்
அப்படியே அது அங்கே ஆபத்து பேரிடர் மையத்துக்கு அங்கே போகும் ஒவ்வொரு நாள். என்னென்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி உலகளாவிய ஐம்பதுக்கு மேற்பட்ட சேட்டலைட் இன்றைக்கி நமக்கு மேலே போயிட்டே இருக்குது.
ம்
உலகம் ஃபுல்லாக அக்ரிமெண்ட்டுக்கு போயிட்டோம், யாருக்கும் பேரிடர் வந்தால் நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணுங்கன்னு.
ஓகே.
அதனால் ஒவ்வொரு நாட்டு சேட்டலைட்டும் இப்போ இந்தியாவுக்கு மேலே பறந்துக்கிட்டு இருக்குன்னா உடனே உங்களுக்கு வேர்ல்டு மெட்ரலாஜிக்கல் ஸ்டேஷன் இருக்குது ஜெனீவாவில், அங்கே இன்ஃபர்மேஷன் பறந்து அடுத்த நிமிஷம் டெல்லிக்கு வரும், அடுத்த நிமிஷம் டெல்லியிலேருந்து சென்னைக்கு வரும், சென்னையில் உள்ள கண்ட்ரோல் ஸ்டேஷன் அலர்ட் பண்ணுவாங்க.
ம் ம் இந்த மாதிரி இங்கே வரப்போகுது விஷயம்.
அப்புறம் டிஸ்ட்ரிக்ட் அத்தாரிட்டியை கண்ட்ரோல் அப்படியே அப்படியே அடுத்த நிமிஷம் நிமிஷம் டிஸ்ட்ரிக்ட் அத்தாரிட்டி அலர்ட் ஆவாங்க. டிஸ்ட்ரிக்ட் அத்தாரிட்டிக்கு அத்தாரிட்டி போயிடுச்சுன்னா அந்த இப்போ இன்றைக்கி சொல்கிற மாவட்ட ஆட்சியருங்கிறவருக்கு அடுத்த நிமிஷம் அவர் எல்லாத்தையும் பம்பரமாக சுழந்து எல்லாமே எல்லாமே திரட்டுவாங்க.
ஓகே சார், இது வந்து ஒரு ஒரு
அதனால ஒரு பெரிய நிர்வாகங்கிறது உங்களுக்கு பேரிடர் நிர்வாகம்னு பேசும் பொழுது உங்களுக்கு ஈஸிங்க. அதை வந்து நிர்வாக நிர்வாகத்தை உண்டு பண்ணி கொண்டு போய் சேர்க்கணும் பாருங்க, அதில் தான் காலதாமதம் ஆகும்.
உண்மையாகவே இது ஒரு வேலிட் இன்ஃபர்மேஷன் தான் சார். இப்போ நீங்கள் வந்து இந்த பொல்யூஷன்னால அப்புறம் நம்ம இயற்கையை ரொம்ப ஸ்பாயில் பண்ணிட்டோம், அதனால தான் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஏழு புள்ளி ஏழு தான் வந்து கடைசியான ஒரு ரெக்டரா சார்? அதுக்கு மேலே நில நில அதிர்வுகள்
அதுக்கு மேலே எட்டுலாம் வந்துச்சுன்னா நீங்கள் ஒரு வழியாக அது முடிஞ்சிடும் கதை. அதுக்கு மேலே நீங்கள் உயிர் வாழ முடியாது யாரும். ஒம்போதெல்லாம் போச்சுன்னா அந்த பகுதி ஃபுல்லாகவே அழிஞ்சிரும், அந்த நாடே அழியும்.
சார்
அந்த வேறு நாட்டு மக்களை தான் கொண்டு போய் வைக்கணும்.
சார் இப்போ சைனாலலாம் வந்து அவங்க அட்வான்ஸ் டெக்னாலஜிஸ்லாம் நிறைய யூஸ் பண்ணுறாங்கல்ல சார், பட் அங்கே கூட நிறைய நில அதிர்வுகள் வந்து வந்து
ம் இல்லைங்க, அதிர்வுகள் வந்து வர்றதுக்கு முன் அதிர்வுகள் வந்தாலும் அதை அது வருது அப்படிங்கிறத நமக்கு இன்ஃபார்ம் ஃபோர்காஸ்டிங் கொடுத்துட்றோம். அது வந்து நில அதிர்வு கிட்டக்க வருது அப்படின்னோடனே எல்லாரும் நம்ம தப்பிச்சு ஓடுறோம். ஆனால் அந்த பகுதி இரநூறு நூற்றம்பது கிலோமீட்டருக்கு பெரிய அதிர்வு வந்தாலும் எங்கே தப்பிச்சு ஓடினாலும் நாங்கள் மாட்டிக்கிடுவீங்களே.
நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்குள்ள.
ஆமாம், நூற்றம்பது கிலோ நில அதிர்வை பொறுத்து இரநூறு கிலோமீட்டரோ நூற்றம்பது கிலோமீட்டரோ ஐம்பது கிலோமீட்டரோ அந்த அதிர்வை பொறுத்து எங்கே தப்பிச்சு ஓடினாலும் நீங்கள் நல்லா வண்டியோ வாகனமோ ஆளோ மக்களோ மிருக மிருகங்களோ எதாக இருந்தாலும் அப்படியே மாட்டிக்கல.
உங்களோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் நீங்கள் வஸ்ட்டாக பார்த்த ஒரு சுச்சுவேஷன் என்ன சார்?
டர்க்கி தான், துருக்கி தான் வந்து ஒஸ்ட் சுச்சுவேஷன். எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. இருபத்தி நாலு நேரம் அடிக்குது, இருபத்தி நாலு முறை அடிக்குது. திருப்பி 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 அடித்த உடனே பக்கத்தில் உள்ள நாடுகள், அண்டை நாடுகள், கிட்டக்க அங்கே இருந்த நகரங்கள்லேருந்து யாரும் என்ன பண்ணுறது அங்கங்கே அடிக்குதேன்னு திணறலில் போய் முத நீங்கள் இப்போ நான் ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவரு, நிலநடுக்கம் வருது, நானும் பாதிச்சிருக்கேன், நான் எங்கே போகிறேன்னு நான் ஓடி போய் தப்பி போனால் ஓடுவான், அவன் நம்மளை தப்பிச்சுக்கலான்னு தான் ஓடுவான். மனிதருடைய இயற்கை வந்து தன்னை காத்துக்கிட்டு தான் பிறருக்கு செய்வோம். அந்த பிரச்சனை வந்துடும். அதனால் அந்த மாதிரி நேரங்களில் இப்படி தான் ஒரு திணறல் வரும், எதிர்காலம் கூடும்.
ம் சார் இப்போ வந்து நீங்கள் சொல்கிறீங்க இப்போ எல்லாமே நைட் டைமில் தான் நடந்திருக்கு அப்படின்னு.
ம்
ஏன் சார் அது நைட் டைமாக நடக்குது?
அது இன்ன வரலும் நைட் டைமில் வந்திருக்குங்க. அதுக்கு என்னன்னு நமக்கு இன்னும் பஞ்சாங்கம் கிடையாது. அதனால் வந்து அது உங்களுக்கு அது ஒன்று வந்து பன்னெண்டு மணிக்கு பர்மாவில் பன்னெண்டு மணிக்கு நடுராத்திரி இருந்தது.
இல்லை, இது வரைக்கும் நீங்கள் அதை கண்டுபிடிக்கலையா சார்? ஆமாம் சார், விடியற்காத்தால நாலு மணி அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் தானே சார்.
அது விடியகாலம் நாலு மணிக்கு நடந்திருக்கு துருக்கியில்.
அதாவது முக்கியமாக இந்த
அது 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 அதனுடைய ரசாயன மாற்றங்கள் ஒருவேளை இரவு நேரங்கள் தான் நடக்குதா என்னன்னு ஆய்வுகள் இல்லை.
சாராம்சம் என்னன்றதை கண்டுபிடிக்க முடியலையா?
ஆய்வுகளில் உங்களுக்கு உங்களுக்கு ஆய்வுகளில் வந்தால் தானே விஞ்ஞானிகள் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க முடியும். அதனால் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு ஜோசியர் சொல்கிறாருன்னு சொல்லிட்டு நம்ம அறிவிக்க முடியாது. அறிவியல் சொன்னால் தான் நான் சொல்ல முடியும்.
அறி ஜோசியமும் வந்து அறிவியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான். அதுவும் இந்த காலநிலைக்கு ஏற்ற மாதிரி
அது அதெல்லாம் உங்களுக்கு அது அது வந்து உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு முன்னாடி உள்ள வானிலை அறிக்கையை வச்சு நம்ம கணிச்சது.
சார். இந்த கிரகங்கள் சார், நீங்களும் வந்து
தமிழர்கள் தான் கணிச்சாங்க. அது வந்து பின்னால் வந்து ஆரியப்பட்டாங்கிறாங்க, ஆரியர்கள்ங்கிறாங்க, எதனாலும் சொல்கிறாங்கன்னா எதுவுமே கிடையாது. தமிழர்கள் தான் முத முதல் வானிலையை கண்டுபிடிச்சவங்க. வான ஜோதிடம் என்று வந்ததே தமிழர்களால் தான்.
சார் நீங்களும் வந்து சயின்டிஃபிக்காக தானே சார் வந்து பேசிட்டு இருக்கீங்க எல்லாமே. நீங்களும் இந்த பிளானட்ஸ்ன்னு பேசுறீங்க, இவங்களும் வந்து கிரகங்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் தானே சார் எடுத்துட்டு போறாங்க.
இல்லைங்கம்மா, கிரகங்கள்லாம் ஒரு சாதாரண நிலையில் இருந்த காலகட்டத்தில் கணிக்கப்பட்டது பஞ்சாங்கம். இப்போ அவர்களெல்லாம் வந்து கிரகங்களோ மற்றவைகள்லாம் அந்த அந்த அசாதாரண நிலைக்கு வந்துட்டாங்க. அதனால் உங்களுக்கு வானமண்டலமும் மாறி இருக்கு, பூமியும் மாறி இருக்கு. அதை விட எல்லாத்த விட கூட வந்து கடல் கடல் மாறி இருக்கு. கடல் மாறினதனுடைய அபாயகரம் தான் வளரும்.
கடல் என்ன மாதிரியான மாற்றம் வந்திருக்குன்றீங்க சார்?
அது ஒரு பெரிய விஞ்ஞானமாக அதிகமான வெப்பம் வந்து நம்ம வெப்பத்தை இப்போ கூட்டுறோம். நிலக்கரி, பெட்ரோல், டீசல்லாம் போட்டு கார்பன் டை ஆக்சைடு உமிழ்வு கூட இருக்குது. அந்த உமிழ்வு வந்து கிட்டத்தட்ட பூமியை வந்து ஆயிரம் ஆயிரம் வருடங்களாக வச்சுருந்த நிலைமையை விட நாற்பது சதவீதம் கூட போயிடுச்சு. அந்த நாற்பது சதவீத வெப்பமும் கடலை தாக்கும். கடலை தாக்கும்போது கடலில் உள்ள உயிரினங்கள், கடலில் கீழே வாங்குகிற வெப்பம், இதெல்லாம் மாறுதல் இருக்கிறதுனால அதில் வந்து மேகக்கூட்டங்கள் மாறுதல், பருவநிலை மாறுறது எல்லாம் கடலில் தான் இருக்குது. இது எல்லாம் மாறுது.
அப்போ மேகக்கூட்டங்கள் மாறுது, பருவ காற்றுகளும் மாறுது, அப்போ மழை அளவுலாம் மாறுது. இதெல்லாம் அந்த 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 ஒரு தொடர் நிகழ்ச்சியினால நம்ம எல்லாரும் மாட்டிக்கிட்டோம்.
இப்போ நீங்க வந்து இந்த கடல் வாழ் உயிரினங்கள் எந்த அளவுக்கு சார் பாதிக்கப்படும் இதனால? இந்த நிலநடுக்கமாகட்டும் சரி, இந்த tsunami, நில அதிர்வு.
இல்லைங்க, நிலநடுக்கம் இல்லைங்கம்மா, இயற்கையில் tsunami யினால் வந்து புவி வெப்பத்தால் அதிகமான கார்பன் டை ஆக்சைடு வெப்பமும் கடல் உறிஞ்சும். அப்போ கடல் வந்து உப்புத்தன்மையை மாறி அமிலத்தன்மைக்கு போகும். அமிலத்தன்மைக்கு ஒரு வேளை போனால், இப்பயே அமிலத்தன்மை அங்கங்கே நடக்குது. அமிலத்தன்மை கூட ஆனால் அங் அது உப்புத்தன்மையில தான் அந்த ஜீவராசிகள் வாழும். அது அது வந்து உப்புத்தன்மை எட்டு புள்ளி ஃபோர் எட்டு புள்ளி நாலுங்கிறது தான் உலக ஒரு உப்புத்தன்மையினோட அளவு.
ஓகே.
அதை விட அது வந்து அமிலத்தன்மைக்கு போச்சுன்னா, அமிலத்தன்மைக்கு மாறினா அந்த ஜீவராசிகள் இருக்காது. அதான் உலகம் பதறோம். மொத பதறது இப்போ கடல்வாழ் உயிரினங்களுக்கு மேலே தான். சி அசிடிஃபிகேஷன் பேர். கடல் அமிலத்தன்மைக்கு போனால் பல்லாயிரக்கணக்கான உயிர்கள் அங்கே இழப்பு நேரும்.
ஓ!
அதனால் வந்து அதனால தான் நம்ம வந்து கடல் வாழ் இனங்களுக்கு தான் மொதல் முக்கியத்துவம்.
கடல்வாழ் உயிரினங்கள் இறந்தா அது எந்த அளவுக்கு நமக்கு பாதிக்கும் சார்?
அது அவங்களுக்கு இல்லைன்னா அப்புறம் அதுதான் கடல் வாழ் இனங்கள் தான் அதிகமான கார்பன் டை ஆக்சைடை உறிஞ்சுது. அங்கே உள்ள பாசி இனங்கள், எல்லா பச்சை இனங்களும் அங்கே நிறையா இருக்குது.
ம்.
ஆயிரம் ஆயிரம் இருக்குது.
ம்.
நம்ம நிலத்தை விட கூட இருக்காங்க.
ஓகே.
அவர்கள்லாம் வந்து வானமண்டலத்தில் உள்ள கார்பன் டை ஆக்சைடு உறிஞ்சுறாங்க, வெப்பத்தை உறிஞ்சுறாங்க. அவங்கெல்லாம் இல்லைன்னா அந்த கார்பன் டை ஆக்சைடெலாம் உறிஞ்சிலைன்னா இன்னும் வெப்பம் தக தக தகன்னு எரியும். அப்போ வந்து பூமியினுடைய அழிவு தான் நம்ம போவோம், அழிவு தான்.
அந்த அளவுக்கு ரொம்ப இதுவா இருக்குமா சார்? ரொம்ப த-
உங்களுக்கு உங்களுக்கு மூச்சு விடவே முடியாது, வெப்பம் அடிக்கும், டிஸ்கம்ஃபர்ட் லெவல்னு சொல்லுவாங்க. அதை வந்து உங்களுக்கு தாங்கக்கூடிய தன்மை உங்களுக்கு மனிதர்களுக்கு எந்த ஜீவராசிகளும் இருக்காது.
ஆமா. சொல்ல முடியாத ஒரு ரெஸ்ட்லெஸ்னஸ் ஃபீல் பண்ணுவோம் சார்.
ரெஸ்ட்லெஸ் இல்லைங்க, டிஸ்கம்ஃபர்ட். அது ரெஸ்ட்லெஸ் டிஸ்கம்ஃபர்ட். உங்களால் முடியாது, மூ மூச்சு இறைக்கும், உங்களால் மூச்சு இழுக்க முடியாது, கண்ணு மேலே போகும், என்ன செய்வீங்க?
ம். சார், இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து ஆ, இந்த வறட்சி இதெல்லாம் நீங்க சொன்னீங்கல்ல, கேப்சூல்ஸாக வந்துரும்லாம் சொன்னாங்க. அது உண்மையா சார்? நீங்க அந்த மாதிரி ஏதாவது கண்டுபிடிச்சிருக்கீங்களா சார்?
அதை நீங்கள் பஸ் எவ்வளவு தான் நீங்கள் போட்டாலும் ஒரு வயிற்றுக்கு போக வேண்டிய அளவு போனால் தான் வயிறாக இருக்கும். குடல் வந்து சாப்பிட்ற அளவுக்கு அந்த போட்டால் தான் குடலாக இருக்கும்.
சாப்பாடு இல்லாம
இதனால் பின்னால் தான் இதெல்லாம் ஆய்வு பண்ணணும். அதனால் அதனுடைய உங்களுக்கு ரெப்பர் கொஷின்பாங்க, அதான் எதிர்வினைகள். இதெல்லாம் நம்ம கண்டுபிடிக்கிறதுனுடைய எதிர்வினைகள்லாம் இப்போ எங்கள் காலத்தெல்லாம் வந்து இப்படி இந்த ஒரு டேப்லெட் அனாசின்னு இப்படி போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபதுலாம் கிராமங்களில் இந்த இந்த டேப்லெட் அனாசின்னு போட்டாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அதை பேன் பண்ணாங்க. அப்புறம் வந்து சாரிடான்னு ஒன்று வந்துச்சு, அதுவும் உங்களுக்கு பயங்கரமான வியாதிகள் எல்லாம் வரும் வரும் அதை நிப்பாட்டினாங்க.
ம். ம்.
அப்புறம் குரோசின்னு ஒன்று வந்துச்சு.
ஆமாம் சார்.
இப்போ இந்த குரோசனையும் நிப்பாட்டுனுங்கிறாங்க.
நிப்பாட்டணும்னு சொல்கிறாங்க.
எதையுமே கண்டுபிடிப்பு கண்டுபிடிப்பு தாங்க அப்புறம் பரிணாம வளர்ச்சி வரும், எதோ ஆய்வுக்கும். இன்றைக்கி கேப்சூல் கொடுத்துட்டாங்களே உடனே நல்லா இருக்கலாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. அதனுடைய பின் விளைவுகள் என்னென்னு பின்னால் தான் ஆய்வில் தான் வரும்.
Fine sir.
என் தலைமுறைக்கு தெரியாது, அடுத்த தலைமுறைக்கு தெரியும்.
அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் என்ன சார் சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
இயற்கையோடு வாழுங்கள். அதான் எல்லா உலகமே இப்போ தான் சொல்லுது, இயற்கையை சேர்ந்து வாழுங்கள். குறைந்த எரிசக்தி, நீர்நிலைகளை பாதுகாத்தல், ப பசுமை இது திருக்குறளில் அழகாக சொல்லியிருக்காரு, மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிலர் காடும் உடையது அரண். அதில் என்ன மீனிங்னு கேட்டிங்கன்னா, மணி நீர்னா நல்ல சுத்தமான தண்ணீர் வேணும். மணிநீரும் மண்ணும் நல்ல மண் வளம் வேணும். மண் வளம் இல்லை இப்போ. என்னைக்கு நம்ம மண்புழு இல்லையோ அன்னைக்கு மண்புழு நம்ம மண் வளம் இல்லை. மண்புழு இருந்தால் தான் அந்த நாடு மண் வளம் உள்ள நாடு. மண்புழு இல்லைன்னா அந்த நாடு மோசமான நாடு. அப்படின்னு நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு நீங்கள் தெரிஞ்சுங்க. விவசாயம் கேளுங்க, மண்புழு இருக்கான்னு கேளுங்க. இருந்தால் அவர்கள் நல்ல விவசாயம் பண்ணுறாங்க, நல்ல நாடு. மண்புழு இல்லைன்னா அவர்கள் வந்து ஒரு மோசமான நாடுன்னு அர்த்தம். ஆக மழைநீரும் மண்ணும் இது ரெண்டும் கொஞ்சம் கஷ்டமான நிலைமையில இருக்கும். மலையும் அணிநிழற் காடும், மலைகள் பகுதிகளும் இருக்கணும், அதில் அழகழகான வனங்கள் இருக்கணும். அணநிழற் காடும் உடையது அரண். அரண்னா அரசாங்கம். ஒரு அரசாங்கம் இருக்க வேண்டுமென்றால் அருமையான நன் நன்னீர் வேணும், நல்ல மண் வேணும், மலையும் அழகுடைய க நீ பசுமைகள் இருக்கணும். இதெல்லாம் சேர்ந்தாதான் ஒரு அரசு அரசு நிம்மதியாக இருக்கலாம்.
சார், இப்போ இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லா ஃப்ரூட்ஸுக்குமே வந்து ஊசி போட்டு அதை பரிணாம வளர்ச்சி அடைய விடுறாங்க. அதனால தான் அந்த ஃப்ரூட்ஸை சாப்பிட்டா கூட நமக்கு வந்து கேடுகள் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை உண்மையா சார்?
ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு அதெல்லாம் கொஞ்சம் பேன் பண்ணிட்டாங்க. இருந்தால் கூட எப்படி இருந்தாலும் இந்த ஹைப்ரிடைசேஷனுங்கிற ஒன்று அந்த அதை வந்து உங்களுக்கு அதிக பாப்புலேஷன், அதிகமான ஜ ஜனத்தொகை அது இல்லாமல் இருக்க முடியாது. இப்போ நான் எனக்கு பூர்வ காலத்தில் என் தா மூதாதையர்கள் சம்பாரித்த சம்பா அரிசி சாப்பிடணும்னு ஆசை. ஆனால் சம்பா அரிசி வந்து பத்து மாதம் நெல், ஒரு வருஷத்து நெல், அதனுடைய மகசூலும் கம்மி. இன்றைக்கி இவ்வளோ பேருக்கு சாப்பாடு போடணும்னா நான் அன்னைக்கு உள்ள சீரக சம்பா சாப்பிட்டுட்டு நான் இருக்க முடியாது. இன்றைக்குள்ள ஹைப்ரிட் வந்து உங்களுக்கு வந்து இன்றைக்கி உள்ள வந்து பொன்னி அந்த ஹைப்ரிட் வெரைட்டி எல்லாம் என்னென்ன வகையில் இருக்குதோ அதை போட்டால் தான் எனக்கு ஏக்கருக்கு இவ்வளோன்னு மகசூல் கிடைக்கும். நான் பத்து மூட்டை மகசூல் எடுத்த காலத்துலேருந்து இன்றைக்கி நாற்பது ஐம்பது மூட்டை மகசூலுக்கு வந்துட்டேன். அதுதான் இன்றைக்கி உள்ள மக்கள் தொகையை மேட்சப் பண்ண முடியும், இல்லைன்னா தாங்க முடியாது. அதனால் இயற்கையோடு வாழ்கிறதுக்கு இன்னும் கற்றுக்கிறதுக்கு உணவு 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 மாற்றங்கள்லாம் வேணும். அதிகமான நவதானிய உணவுகள், சோள உணவு, கம்பு உணவுகள் இதெல்லாம் சேர்த்து அரிசியை குறைக்கணும். அரிசியெல்லாம் குறைச்சிட்டோம்னா இந்த இவ்வளோ யூரியா, நைட்ரஜன், பாஸ்பேட், பொட்டாசியம்னு கெமிக்கல் போட மாட்டோம்.
ம். ம்.
இப்படி வந்து இயற்கையை சார்ந்த வாழ்வால் முடியும்.
இந்த ஆர்கானிக் விஷயம்னு சொல்கிறேன்.
அது அதான் ஆர்கானிக்னுமா கல்வியாளர்கள் படித்தவங்களும் ஆஃபோர்டபுள் குரூப்புன்னு இருக்குது. பொருளாதாரத்தில் முந்தியவர்கள் அந்த ஆர்கானிக்னு வாங்குறாங்க. அது வந்து ஒரு கிலோ நானூறுரூவாங்கிறான். இப்போ நான் அந்த ரோ லோக்கல் மார்க்கெட்டில் ஆர்டினரியாக ஒரு அந்த அதே பதார்த்தம் வாங்கின பொருளை வாங்கணும்னா அது நூறுரூவா. என்ன எல்லாரும் நூறுரூவா கொடுத்து வாங்க முடியுமா, நானூறுரூவா கொடுத்து வாங்க முடியுமா? அதனால் ஆர்கானிக்ங்கிறது பேச்சுக்கும் அழகுக்கும் நல்லாயிருக்கும். அது வந்து பணம் பணம் தனவான்களுக்கு போய் ஆர்கானிக்னு கொடுத்தா அவன் எவ்வளோ ரூபான்னு கொடுத்து வாங்கிடுவான். ஆனால் அது உண்மையாக அதை சர்டிஃபிகேட் பண்ணியிருக்கேன், வேலிடேட் பண்ணியிருக்காங்களா, முழுமையாக இந்தியாவில் வந்த மாதிரி ஒரு சட்ட இறுக்கம் இருக்கானா, அதெல்லாம் நான் வரல.
கடை கடைசியாக
ஒரு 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 பெரிய குக்கிராமங்கள்லாம் போய் சட்ட இறுக்கம் வந்து உண்மையாலுமே அந்த விவசாயிக்கும் நல்லெண்ணம் இருக்கணும். அதை பார்க்குற ஒரு விவசாய தகுந்த சம்பந்தமான அதிகாரிகள்லாம் அதை வெரிஃபை பண்ணுறவங்களாம் உண்மையானவங்களாக இருக்கணும்.
ம்.
எல்லாம் உண்மையும் நேரடியும் தெளிவும், அதாவது டிரான்ஸ்பரன்சிமாங்க, வெளிப்படைத்தன்மை.
ஓகே.
எல்லாவற்றிலும் வெளிப்படைத்தன்மை வந்தால் தான் அந்த ஆர்கானிக்கு அல்லது பசுமை உணவுகள்னு சொல்ல முடியும். அந்த உணவுகளெல்லாம் கொண்டு போகணும்னா இன்னும் நூறு வருஷம்.
கடைசியா ஒரே ஒரு கேள்வி சார். இந்த ஹிமாலயாஸ் அத பத்தி நீங்க சொன்னீங்க. அது வந்து ஒரு படிம மலை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொன்னீங்க. அத பத்தி வேற ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா சார்?
இல்லைங்க, உமா இமாலயாங்கிறது வந்து ஒரு மூன்று லட்சம் வருடங்களுக்கு முன்னாடி கடலுக்கு அடியில் இருந்தது. அப்புறம் பின்னால் மேலே வந்து ஒரு பகுதி கடல்லாம் நீர்நிலைகள்லாம் நீர் ப மாறி இப்போ நமக்கெல்லாம் தெல்ல தெ தெற்க வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு நம்ம கோண்ட்வானா லெமோரியா கண்டம்னு இருந்தது. அதெல்லாம் வந்து பாண்டிய மன்னர்கள் காலத்திலேயே வந்து பகுலியாறுன்னு ஒரு ஆறு இருந்திருக்குது. அந்த ஆறும் மறைஞ்சு போச்சு. அதுக்கு அந்தாண்ட தெற்க நாற்பது நாடுகள் இருந்ததெல்லாம் நமக்கு புராண வரலாறுகள் இருக்குது.
ம்.
ஆனால் அந்த நாற்பது நாடெல்லாம் அன்றைக்கி இல்லை. அது பொய்யா இருக்கலாம் அப்படி இப்படின்னு நினைக்கிறாங்க. அது ஒரு பக்கம் தமிழ் நீர்நிலைகளுக்குள்ளே உள்ளே போன ஒரு பகுதியும், ஒரு பக்கம் மேட்டு பகுதியாக வந்ததுன்னா இப்போ ஹிமாலயா மேட்டு பகுதியாக வந்தது.
ம். ம்.
இப்போ தற்காலிகமாக வந்த மலை தான் அது. வந்து உங்களுக்கு நிலநடுக்கம் போக்குவரத்துலாம் தாங்காது. அது எல்லை கோட்டில் இருக்குது. அது இப்போ என்றைக்குமே ஹிமாலயாங்கிறது ஒரு ஒரு பாதுகாப்பற்ற சுற்றுச்சூழல்,
பாதுகாப்பற்ற சுற்றுச்சூழல்.
பொது பாதுகாப்பற்ற சூ சுற்றுச்சூழல்.
சார், தனுஷ்கோடின்ற ஒரு ஊர் இருந்தது. அது வந்து அழிஞ்சது.
ஆமாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் தனுஷ்கோடி அழிஞ்சிருச்சுமா.
தண்ணி
அது இதே மாதிரி தான் இரவு நேரத்தில் வந்த tsunami.
திருப்பவும் இரவு நேரமே சொல்றீங்க.
இல்லை, அது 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 ம மதியம் மூணு முப்பதுக்கு வந்து நினைக்கிறேன்.
ம்.
அது வந்து அந்த பாம்பன் பாலத்தில் அந்த ட்ரெயின் கலக்கும்போது போட் மெயில்னு அந்த காலத்தில் ஃபேமஸாக இருந்தது. போட் மெயில்னால் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு ரயில் இருக்கும். அந்த காலத்தில் வெள்ளையர்கள் வந்து இந்தியாவில் உள்ள தபால் தபால்கள் தந்திகள் எல்லா பொருள்களையும் கரெக்டாக வந்து தனுஷ்கோடியில் போய் சேர்த்துருவாங்க. அப்போ தனுஷ்கோடியில் இந்த ரயில் போய் நின்னாதான் அந்த கப்பல் அங்கே புறப்படும். அதனால் அதுக்கு பேர் போட் மைன்னு பேர் வெள்ளையர்கள் காலத்தில். ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒன்றுலேருந்து இப்போ ஆயிரத்தி எட்நூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரல இருந்தது போட் மெயில்.
அறுபத்தி நாலு தொண்ணூறு வரைக்கும்.
அப்புறம் தான் சேது எக்ஸ்பிரஸ்ன்னு மாற்றினாங்க.
போட் மெயில். ம்.
தனுஷ்கோடி எக்ஸ்பிரஸ்ங்கிறத ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ்ன்னு போட்டாங்க, Cut பண்ணிட்டாங்க.
Okay sir. Okay sir.
அதெல்லாம் வரலாறு.
அப்போ தனுஷ்கோடின்றது கூட ஒரு ஊரே அழிஞ்சது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் கண் முன்னாடி என்னுடைய வயதிலே அழிந்த ஊர் அது. நாங்கள்லாம் சின்ன வயதில் இருக்கும்போது ரேடியோ போட்டு தனுஷ்கோடி அழிந்து விட்டது, சேது அந்த ரா தனுஷ்கோடி எக்ஸ்பிரஸ் வந்து மூழ்கி விட்டது கடலில், எங்கே எங்கன்னு கண்டுபிடிக்க முடியவில்லை. அதெல்லாம் வரலாறு.
சார், இதெல்லாம் வந்து நம்ம நாங்கலாம் கேள்வி சினிமால பார்த்துருக்கோம்.
இல்லை, நான் சிறு வயதில் இப்போ நேரடி பார்த்த பேரிடர் அது முதல் பேரிடர். எல்லா ஊர்லேயும் வானொலி பெட்டி தான் இருக்கும். இந்த வானொலியை வச்சு தான் எங்கள் ஊருக்கெல்லாம் நான் சொன்னேன். எங்கள் அப்பா வச்சிருந்த வானொலி பெட்டியில் தான் ஊரே தெரிஞ்சுக்கிட்டாங்க. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு.
ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து திருப்பியும் இங்கே வர
பேரிடர்கள் நிறையா வரலாமா, நம்மளை காத்துக்கொள்வது நம்ம கையில் தான் இருக்குது.
சார், இவ்வளோ நேரம் எங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் வந்து ரொம்ப பொறுமையாக ரொம்ப அழகாக எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. உங்களோட பொன்னான நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நன்றிம்மா, நன்றி, நன்றி.